அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கோயிலில் பூசாரி உடக்கி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே பரணியை இழுத்துக்கிட்டு போகிறாங்க பாக்கியமும் எஸ்கியும். அச்சோ எனக்கு எதுவும் இல்லை, என்னை விடு விடுங்கிறாங்க பரணி. ஏய் வாடி உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி எஸ்கி ஒரு பக்கம் பாக்கி ஒரு பக்கம் கையை பிடிச்சி தார் தார்னு இழுத்துட்டு போகிறாங்க. என்னை எங்கடி இழுத்துட்டு போகிறீங்கிறாங்க. ஏய் ஒன்றும் இல்லை வாடி, அங்கே சாமி தான் சாமி தான் இருக்குங்கிறாங்க. ஏய் என்னடி சாமி என்னை எதுக்குடி இழுத்துட்டு போறீங்கிறாங்க. அட ஒன்றும் இல்லை வா வான்னு வற்புறுத்திக்கிட்டு போகிறாங்க. சண்முகம் ஒன்றுமே தெரியாத கை கட்டி நிற்கிறாங்க. அப்போ சண்முகனை பார்த்ததும் அப்படி விரைச்சு பார்க்குறாங்க பரணி. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பார்த்துட்டு இருக்கிறியா அப்படின்னு அப்படி முறைச்சு பார்த்துட்டு போகிறாங்க பரணி. அம்மா எனக்கு ஒன்றும் இல்லை பேசாமல் விடுங்கிறாங்க பரணி. அடியே பாட்டி அடி, இவளுக்கு எனக்கு அம்மான்னு கூட ஞாபகம் இருக்கு. இங்கே பாரு பேசாமல் உட்காரடி, இல்லைன்னா இந்த அம்மா உனக்கு கன்னத்தில் 4 சாத்து சாத்திடுவான் பார்த்துக்கோ, பேசாமல் உட்காருங்கிறாங்க பரணி.
ஏ பாக்கியம்
உனக்கு என்ன நடக்குதுன்னே உனக்கு தெரியாதுடி, இல்லைன்னா பூசாரி உன்னை அடிச்சு தான் உட்கார வைப்பாரு, பேசாமல் போய் உட்காந்துக்கங்கிறாங்க எஸ்கி. உட்காரடி உட்காரடின்னு சொல்லி அமர்த்தி பிடிச்சி பரணி உட்கார வச்சிடுறாங்க. பரணி அந்த உடுக்க அடிக்கிறவரையே பார்த்துட்டு இருக்காங்க. உடக்கி அடிச்சுக்கிட்டும் அந்த சாமியார் ஏதோ உரத்த குரல்ல சத்தம் போட்டு எடுக்கிறாங்க. பரணி மறுபடியும் சண்முகத்தை முறைக்கிறாங்க. சண்முகம் எதுவும் தெரியாத மாதிரி திரும்பிக்கிறாங்க. இந்த பிள்ளை மேல ஏறி இருக்கிற காத்து கருப்பு எல்லா பணியும் இவகிட்ட இருந்து ஓடிடணும், ஆத்தா இவளை நீ தான் காப்பாற்றணும்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பிள்ளைய காப்பாத்தி அருள் யாத்தான்னு கையில அள்ளி அள்ளி திருநீர் எடுத்து பரணி முகத்துல வீசுறாங்க. பரணியும் துளுக்கிட்டு அப்படியே என்னதான் பண்ணுவாங்களோ பண்ணட்டுன்னு கம்முன்னு கொண்டுக்கிறாங்க. அடுத்தது இது மாரியாத்தா தீர்த்தம், எப்பேற்பட்ட சீமை பேயா இருந்தாலும் இது எங்க இருந்தாலும் ஓடிரும் அப்படின்னு சொல்லி தீர்த்தத்தை வீசுறாங்க. பரணி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு முறைக்கிறாங்க. ஐயோ படுத்துறானே இந்த லூசு பையன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவரோ ஓடிப்போ பேய ஓடிப்போ பேயன்னு திருநீரை மாத்தி தீர்த்தத்தை மாத்தி வீசிக்கிட்டே இருக்காங்க. சண்முகம் இந்தா இது மந்திரிச்சு வச்ச கயிறு, இதை பிள்ளையோட வலது கையில கட்டு, பிடிச்ச வீடை ஓடிடணும் விலகிடணும்னு சொல்லி சொல்லி கட்டுப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சண்முகமும் பாக்கியமும் வாழை கட்டலாம் அப்படின்னு சொல்லி பரணியோட வலது கையில பிடிச்சி கட்டி விடுறாங்க. அம்மா எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு கையை விடுங்க விடுங்கிறாங்க. அலி கம்முன்னு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சதெல்லாம் விலகணும் பேடையெல்லாம் ஓடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கட்டுறாங்க. அதுவும் முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பரணி. இவகிட்ட யதார்த்தமா உட்காருக்கலையே அடிச்சாலும் அடிப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு சண்முகம் கொஞ்சம் பயந்துக்கிட்டே கட்டி விடுறாங்க. ஏத்தே டாக்டருக்கெல்லாம் கூட பேய் பிடிக்குமான்னு கேட்குறாங்க. ஏலே பேய்க்கு தெரியுமா டாக்டர் இன்ஜினியர்னு, டாக்டராவது கமாண்டராவது யாருக்கு வேணாலும் பிடிக்க முடியும். சண்முகம் இந்த இது மந்திரிச்ச எலுமிச்சம்பழம், இதை புள்ள படுக்கிற இடத்துல தலகாணி கடியில் வச்சிருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. பேயை கட்டுப்படுத்தியாச்சு, புள்ளைய கூட்டிட்டு போயிருங்கன்னு சொல்றாங்க. பரணியை கூட்டிட்டு வராங்க. எஸ்கி பாக்கியோ சண்முகம் 3 பேரும். அப்பாடா இவங்க பண்ற அழிச்சட்டியும் அப்படின்னு பரணி சலிச்சுக்கிட்டு எப்படியோ வீடு வந்து சேர்ந்துடுறாங்க. சவுந்தரபாண்டி சனியன் முத்துப்பாண்டியை கூட்டிட்டு போய் அந்த நகைப்பெட்டியை நீக்கி திறந்து காட்டுறாங்க. டேய் இதெல்லாம் அப்பா சேர்த்தது, பாவமா இருந்தாலும் பணம் காசு சொத்தா இருந்தாலும் எல்லாம் உனக்கு சேர்ந்தது. அப்பா இப்ப எதுக்குப்பா அதெல்லாங்கிறாங்க. டே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுடா. சேர்த்து வச்சிருக்கிற கோடிக்கணக்கான சொத்து உனக்கு தாண்டா. என்கிட்ட இருக்கிற சொத்தை விட இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற சொத்துக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகம்டா. உன் கண்ணை நல்லா திறந்து பாரு, அதுக்குள்ள என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கிறாங்க. முத்துப்பாண்டியும் அந்த பெட்டியை இன்னைக்கு பாக்குறாங்க. எல்லாமே சாமியோட நகைகளா இருக்கு. முத்துப்பாண்டி அந்த சாமியோட கிரீடத்தை எடுத்து பார்த்துட்டு என்னப்பா இது எல்லாமே வைரமாங்கிறாங்க.
ஆமாண்டா, வைரம் முத்து பவளம் மரகதம் மாணிக்கம் ரத்தனமும் எல்லாம் இருக்குதா அப்படிங்கிறாங்க.
நபர்
இன்னும் எடுத்து பாரு, அப்பன் சத்ததையெல்லாம் எடுத்து பாருங்கிறாங்க. முத்துப்பாண்டியும் ஒவ்வொரு பட்டியா திறந்து திறந்து பார்த்துட்டு வாயை பிளந்து நிற்கிறாரு.
எப்போ
இதெல்லாமே கோயில் நகையாங்கிறாங்க. ஆமாண்டா, இந்த நகைக்காகத்தான் ஒரு கொலை நடந்துச்சு. அந்த கொலைக்காகத்தான் சூடாமணி ஜெயிலுக்கு போயிருக்கிறா. என்னப்பா என்னதான் நடந்ததுன்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுடா. திருடங்கிட்ட சொல்லி திருடனை நகையை மாற்ற சொல்லி சொன்னோம். அந்த திருடனை சூடாமணி கண்டுபிடிச்சு போட்டா. சரி திருடனையே சரி அந்த சூடாமணியை வெட்டிட்டு வான்னு சொன்னோம். அவன் ஏற்றுக்க மாட்டேன்ட்டான். எனக்கு நகை திருடன காசை மட்டும் கொடு, நான் போயிடுறேன்னு சொன்னான். சரி இவனை விட்டு வச்சா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி அவனையே நான் குத்தி கொன்று போட்டேன். அதுக்கப்புறம் சூடாமணியை கெஞ்சினேன். சூடாமணி, இந்த எப்படியாவது இந்த கொலையை நீ ஏற்றுக்கோ, உன் புள்ள குட்டியிலெல்லாம் நான் காப்பாற்றிக்கிறேன், அப்போ முருகன் நகையை நான் காப்பாற்றுறேன்னு சொல்லித்தான் சூடாமணியை நம்ப வச்சு அவளை கொண்டு ஜெயிலில் தள்ளிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க சவுந்தரபாண்டி. இந்த கொலையை நான் செஞ்சேன், சூடாமணி அதுக்காக ஜெயிலில் இருக்கா. ஆனால் அவள் மட்டும் ஊருக்குள்ளே வந்து உண்மையை சொன்னான்னு வெய்யி, பேரு புகழும் செல்வாக்குமா இருந்த இதே ஊருக்குள்ளே இதே சனங்களுக்கு முன்னாடி நான் கொலகாரனாவும் கொள்ளக்காரனாவும் தலை குனிஞ்சு கை கட்டி நிற்கணும்ல.
தலை
என்னோட மானம் மரியாதை கௌரவம் அம்பட்டும் அவன் காற்றுல பறந்துருமில. அதுக்கப்புறம் உங்க அப்பா நானுக்கிட்ட தொங்குறத தவிர வேற வழியே இல்லை. இந்த சொத்து ஆஸ்தி எல்லாம் யாருக்கு? உனக்கு தானே. நான் சேர்த்து வச்சிருக்கிற அம்பட்டும் உனக்கு தான். சரி நீ என்ன பண்ண போற சொல்லுங்கிறாங்க. வில்லத்தனமா சிரிக்கிறாரு முத்துப்பாண்டி. எப்பா உன்னை சாதாரணமா விட்டு கொடுத்துருவனா? போலீஸ்ன்னு நான் எதுக்கு இருக்கிறேன்? உனக்கு எதுவும் ஆகாம நான் காப்பாற்றுவேன்ப்பாங்கிறாங்க. ஏலே எப்படி இல்லை, கோயில் நகை பூரா நம்ம வீட்டில் இருக்குல்ல.
இப்ப
இருக்கிற சூழ்நிலையில எப்போ வேணாலும் யார் வேணாலும் இதை கண்டுபிடிச்சிடலாமே. அதுவும் கோயில் நகைன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே நம்ம கையை விட்டு போயிருமே. எப்போ நீ பழகிறது எல்லாம் பெரிய மனுஷங்க, அதனாலதான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உனக்கு ஒண்ணுமே தெரியல. நான் பழகிறது திருட்டு பசங்களோட, வாழ்நாள் முழுவதும் விதவிதமா திருடுற திருட்டு பசங்களோட தான் நான் பழகுறேன். இதுல இருந்து ஈஸியா தப்பிச்சிடலாம்ப்பாங்கிறாங்க முத்துப்பாண்டி. எப்படில சொல்லுன்னு கேட்கறாங்க சவுந்தரபாண்டி. அதுல இருக்கிற வைரம் வைடூரியம் மரகதம் இது எல்லாம் கல்லெல்லாம் பிரிச்சு எடுத்துடலாம்ப்பா. எல்லா தங்கத்தையும் உருக்கி பிஸ்கட்டை மாத்திடலாம். அப்புறம் எவன் சொல்லுவான் கோயில் நகைங்கிறாங்க. அடே பாண்டி, சவுந்தரபாண்டி மவனுங்கிறத நிரூபிச்சிடல.
இல்ல
சூப்பர் ஐடியால பாண்டி. சரி அத்தனையும் பிஸ்கட்டை மாத்திரலாம். சூப்பர்ல பாண்டி, சூப்பர் சூப்பர். ஆமா எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு மாத்தினா டவுட் வந்துடுமே, என்ன பண்றது? அப்பா நான் ஒன்று சொல்லட்டுமா? நானும் என்னோட போலீஸ் வாழ்க்கையில எத்தனையோ பார்த்து கண்ணு வச்சிருக்கேன். நீ கிரிமினலுக்கெல்லாம் கிரிமினல்பா, சூப்பர்ப்பா அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி.
நீ டி
சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்கிறாங்க. இதை சனியனும் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. வைகுண்டம் வீட்டுல புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல சண்முகம் தான் வெறி பிடிச்சு ஆடிட்டு இருப்பான். இப்போ இந்த பிள்ளையும் சேர்ந்தெல்லாம் வெறி பிடிச்சு ஆடிட்டு இருக்கு. ஏலே ரத்னம், நீயாவது கவனமா இருந்திருக்க கூடாதான்னு கேட்கறாங்க வைகுண்டம். ஏப்பா கொல்லப்புறம் போய் செவுரு குதிச்சு போவான்னு எனக்கு என்னப்பா தெரியும்? நான் என்ன கனவா கண்டு வச்சேன்? சும்மா எங்களை சொல்லி என்னப்பா அர்த்தம்? வாச கதவை அண்ணன் தான் போட்டுச்சு, சாவி கூட அண்ணன் கிட்ட தான் இருந்தது. இவ இப்படி குதிச்சு போவான்னு நாங்க என்ன சொப்பனமா கண்டு வச்சோம்?
எக்கா
அம்புட்டு ஒசரமான செவத்தை எப்படி மதினி தாண்டி குதிச்சு போயிருக்கோன்னு கேட்கறாங்க கனி. இல்லை ரத்னம், உன் அண்ணனுக்கு போன் போட்டியா இல்லையான்னு கேட்கறாங்க. அண்ணன் தான் போன் எடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாக்கியம் பரணியை இழுத்துக்கிட்டு வராங்க. இல்லை பாக்கியம், என்ன பிள்ளைக்கு திண்ணீரிட்டு கூட்டி வந்திருக்கிறியங்கிறாங்க. ஆமாண்ணே, ஏன் கேட்குற, இவளுக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னுங்கிறாங்க. எது பேய் பிடிச்சிருக்கா? ஏத்தா உன் புருஷனை பத்தி எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால அப்படின்னு வைகுண்டம் சொல்ல வரும்போது எப்போ வாய் முடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியான்னு சண்முகம் அதட்டுறாங்க.
நீ
இப்போ முதல்ல போய் அவளுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுங்குறாங்க. ஏ பாக்கியம் கேட்கறல்ல, சொல்ல வேண்டாம், மண்ணும் சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்றேன், நீ போ போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
ஒரு மா
பாக்கியம் அவளுக்கு பேயின்னு உளறிக்கிட்டு இருக்கிறா பாருங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், எங்களுக்கு தெரியும், முதல்ல போன்னு விரட்டுறதே குறியா இருக்கிறாங்க சண்முகம்.
இலே
பரணி, உனக்கு எதுக்கு இந்த கிறுக்கு பத்தி, எதுக்கு செவரேறி குதிச்சு போனேன், எத்தனை மணிக்கு போனேன், எப்போ போனேன், நைட்டு போனியா இல்லை வெடிஞ்சு போனியா, எது சுவர் ஏறி குதிச்சு போனாலான்னு கேட்கறாங்க பாக்கியம். ஆமாத்தே, இவ வெளியில போயிடக்கூடாதுன்னு அண்ணன் இந்த கதவுக்கு பூட்டு போட்டு வச்சிருந்தது.
இவ
என்னடானா கொல்லப்புற கதவை திறந்துக்கிட்டு சுவரே குதிச்சு போயிருக்கா.
அடி
ஆத்தி அப்படின்னா இது நிச்சயமா பேய் தானே அப்படிங்கிறாங்க எஸ்கி. அண்ணே எத்தனை பேய், ஒன்னா ரெண்டான்னு கேட்குறா கனி. ஏலே எல்லாம் கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? உங்க நடு மண்டையில் நங்கு நங்குன்னு கொட்டை பாரு பாரு, வாய் முடிக்கிட்டு கம்முன்னு இருங்க எல்லாரும். சரி சரி அத்தை இசுக்கி ரெண்டு பேர் கிளம்புங்கன்னு சொல்றாங்க. ஏலே இவனை ஒத்தையிலேயே விட்டுட்டு போக முடியும், கூட இருக்க வேண்டாமான்னு கேட்குறாங்க பரணி. அதான் ஒத்தைக்கு 3 பொம்பளைங்க இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்குவாங்க, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்கிறாங்க.
அண்ணே
எதுனாலும் எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, நான் இங்க ஓடி வந்து நிக்கிறேங்கிறாங்க எஸ்கி.
சரி
சண்முகம் நாங்க வரோம்னு சொல்லிட்டு போறாங்க. ஏ பாக்கியம், உன்னை சுத்தி என்னதான் நடக்குதுன்னு நீ கவனிக்கவே மாட்டியான்னு கேட்குறாங்க பரணி.
ஏதோ
பேரை சொல்லி கூப்பிடுறாளே அப்படின்னு பிரமிச்சு போய் பாக்குறாங்க பாக்கியம்.
இது
சாமியா இருக்குமா பேயா இருக்குமான்னு நினைச்சு பார்ப்பாங்க போல இருக்கு.
உன் இலைச்சா
புருஷ லட்சணத்தை பத்தி நீ விசாரிக்கவே மாட்டியா? சண்முகம் இவன் என்னென்னமோ பேசுறாளே எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க.
அத்தை
இது பேய் தானே, அது அப்படிதான் வளரும், நீ கிளம்பு. பாக்கியம் மெல்லமா போக பாக்குறாங்க. நெல்லுமா அப்படின்னு ஒரு அதட்டல் கேட்டதும் அப்படியே நிக்கிறாங்க.
ஏ வீரா
காலாண்டர் எடுத்துட்டு வந்து அம்மாட்ட கொடுங்குறாங்க பரணி. பரணி சொன்னதை கேட்டு எடுத்து கொடுக்கலாமா வேண்டாமாங்கிற மாதிரி வீரா சண்முகத்தை பார்க்குறாங்க. சண்முகம் சரி எடுத்தாந்து கொடு அப்படிங்கிற மாதிரி தலையசத்ததும் அப்புறம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பாக்கியம் காலாண்டரை வச்சுக்கிட்டு எதுக்குடி இப்போ கேலண்டர்னு கேட்குறாங்க. ரெண்டு நல்ல விஷயம் நடக்கணும், அதுக்கு நல்ல நாள் பார்த்து சொல்லிட்டு போங்கிறாங்க. ரெண்டு நல்ல விஷயமா, அது என்னதுன்னு கேட்குறாங்க ஏசிக்கு. ஒன்று ரத்னாவோட கல்யாணம், விஷயம் நான் சொல்ல மாட்டேன்.
இன்னொரு
சரி இப்போ நீ நல்ல நாள் பார்த்து சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு அதட்டுறாங்க. பாக்கியம் மிரள்றாங்க. ஏண்டி ஜோசியர்கிட்ட தானே பார்க்கணும், நான் எப்படி பார்த்து சொல்லுவேங்கிறாங்க. ஏன் உனக்கு நல்ல நாள் பார்க்க தெரியாதாங்கிறாங்க.
இப்போ
பார்க்க போறியா இல்லையான்னு அதட்டுறாங்க பரணி. சரிடி சரிடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் அவசர அவசரமாக காலாண்டர் எடுத்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல நாள் பாரு, உன்னோட மருமகளோட கல்யாணம், அவ நிம்மதியாக வாழணும், ரொம்ப நல்ல நாள் எதுன்னு பாருங்கிறாங்க.
நல்ல
பார்க்கண்டி பார்க்கண்டி, இன்னையிலேருந்து 11வது நாள் வைகாசி 10வது நாள் நல்லா இருக்குதுடிங்கிறாங்க. வியாழக்கிழமை வளர்பிற சஷ்டி திதி நாள் ரொம்ப அருமையா இருக்குங்கிறாங்க. அப்படின்னா அந்த தேதியில் தான் ரத்னாவுக்கு கல்யாணம்னு சொல்றாங்க பரணி. டேய் சண்முகம் கேட்டுதா, நம்ம ரத்னாவுக்கு வியாழக்கிழமை 10ஆம் தேதி கல்யாணங்கிறாங்க பரணி.
எல்லாத்தையும்
உடனே ஆரம்பிச்சுட்டாங்கிறாங்க. சரி அந்த ரெண்டாவது காரியம் என்னன்னு கேட்குறாங்க ரத்னா. அது எனக்கு மட்டும்தான் தெரியுங்கிறாங்க பரணி. அது எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க பரணி.
இலே
என்னென்னமோ சொல்லிட்டு போறாளே எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க பாக்கியம். அது பேய் தானே, ஏதோ உளறிட்டு போகுது, அவ கொஞ்சம் தெளிஞ்சாதான் சரியா போயிடும் போத்தே அப்படின்னு சொல்றாங்க சண்முகம்.
பரணி
திரும்பி பாக்குறாங்க. குறிச்ச நாள்ல ரத்னா கழுத்துல தாலி ஏறும், ஆனா அதே நாள்ல உன் கழுத்துல தாலி இறங்குமா ஏறுமாங்கிறத அந்த அன்னைக்கு தான் முடிவு பண்ண முடியுங்கிறாங்க பாக்கிய பரணி. சவுந்தரபாண்டி தூக்கம் இல்லாம தவிக்கிறாங்க. உருக்கிடலாமா, பழைய காலத்து நவைங்கிறதுனால அதுக்கு தனி மதிப்பு இருக்குமே, கல்லெல்லாம் தனித்தனியா பிரிச்சு எடுத்துடலாமா, பாவி பைய வெறும் பையனும் பரணியும் சேர்ந்து வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன செய்யறது?
அந்த
சோ தூக்கமே வர மாட்டேங்குதே. இந்த பக்கம் தூங்குறா பாரு, சேத்துல குளிச்ச எரும மாடு மாதிரின்னு பாக்கியத்தை பார்த்து முனவுறாங்க.
இப்படி
செஞ்சா என்ன அப்படி செஞ்சா என்ன யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. பாக்கியத்தை பார்க்கும் போதெல்லாம் ச்சே இவ உறங்குறா பாரு, எப்படி உறங்குறா, நிம்மதியா உறங்குறாளே, கெட்டு சீரஞ்சாலும் இவளுக்கு என்ன வந்துச்சு, தூக்கம் தான் முக்கியம்னு தூங்கிட்டு இருக்கிறா பாரு, அழிஞ்சு போனாலும் இவளுக்கு சந்தோஷம்தான், ச்சே தூங்குறக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் பாக்கியத்தை எழுப்புறாங்க.
நான் நான்
ஏ எழுந்திரி எழுந்திரிங்க, இதுதான் சந்தடி சாக்குல, ஏ சும்மா இல்ல மானங்கட்ட பையில கெடுத்துக்கிட்டு ச்சே அப்படிங்கிறாங்க.
பாக்கியமே உறங்குறத
சவுந்தரபாண்டிக்கு நகை போயிருமேங்கிற கவலையில தூங்காம உட்காந்துருக்காங்க. இலைய எழுந்திரி எந்திரி, யாரை சொன்ன மானங்கட்ட பையிலன்னு, எந்திரி எந்திரி சட்டுன்னு எந்திரிச்சு எனக்கு பதில் சொல்லுங்கிறாங்க.
அட
என்னங்க நீங்க உறக்கத்தை கெடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன பேயா பிடிச்சிருக்குன்னு கேட்குற மாதிரி கேட்குறாங்க பாக்கியம்.
பொழுது
விடிஞ்சிருது. பாண்டியம்மா வந்து இறங்குறாங்க வீட்டு வாசல்ல.
இலை
சவுந்தரம் நகை இங்க இருக்க இருக்க நமக்குத்தான் ஆபத்து, இடத்த மாத்திருவாங்கிறாங்க பாண்டியம்மா.
இங்க.
பரணியும் உஷாராயிட்டாங்க. நிச்சயமா நம்மளுக்கு இந்த நகையை பத்தி தெரிஞ்சிருச்சுன்னு எங்க அப்பா இடத்த மாத்தினாலும் மாத்துவாரு, நம்ம உடனே போயாகணும் வான்னு சண்முகத்தை கூட்டிட்டு போறாங்க பரணி. இடத்த மாத்தும் போது பரணியும் சண்முகமும் அநேகமா கண்டுபிடிச்சிருவாங்க. பாண்டி அம்மா சவுந்தரபாண்டி ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்க போறாங்க. என்னெல்லாம் நடக்குதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.